பிரதமர் திரு நரேந்திர மோடி தமிழ்நாட்டுக்கு வந்தப்ப முன்னாள் முதலமைச்சரான திரு எடப்பாடி பழனிசாமி அவர் சந்திச்சார் இல்லையா? ரெண்டு பேரும் புன்னகையோடு இருந்த அந்த போட்டோவே சாட்சி. ரெண்டு பேருக்கும் அவ்வளோ ஹாப்பிங்க. ஆனாலும் ரெண்டு தரப்புக்குமே உள்ளுக்குள்ளார சில டவுட்டுகள், சந்தேகங்கள் இல்லாம இல்லை. முக்கியமா எடப்பாடி அவரை பொறுத்த வரைக்கும் தனியா சந்திக்கிறதுக்கு டைம் கேட்டிருந்தாங்க. அதை மோடி அவரு கொடுக்கல. இதை ஒட்டி அப்ப ஆட்சியில் பங்கு, கூட்டணி ஆட்சி என்பதை இன்னும் இன்னும் தீவிரமா முன்னெடுக்க போறாங்களோ பிரதமர் மோடியுடைய டீம் பாஜக அப்படின்னு எடப்பாடிக்கு டவுட்டு. இந்த பக்கம் ஆட்சியில பங்கு கொடுக்க நாங்க ஒன்றும் ஏமாளிகள் அல்ல, அதிமுக தலைமையில தனிப்பெரும்பான்மை ஆட்சி அமைப்போம் அதிமுக அப்படின்னு எடப்பாடி பேசினாரு பரப்புரையில. இன்னொரு பக்கம் பாஜகவை எப்ப வேணாலும் கழட்டி விட்டுட்டு திரு விஜயுடைய தவெக ரூட் எடுத்து போயிடுவாரோ எடப்பாடி அப்படிங்கிற டவுட்டு மோடி அவங்க டீமுக்கு இல்லாம இல்லை. அதனால தான் வெளியே சிரிப்பு, உள்ளே சந்தேகங்கள் ஆயிரம் அப்படின்னு ஓடிட்டு இருக்குங்க அப்படிங்கிறாங்க இரண்டு கட்சியிலையும் இருக்கின்ற முக்கியமானவர்கள்.